வைகை புயல் என்று ரசிகர்களால் கொண்டாடப்படுபவர் வடிவேலு. ராஜ்கிரணால் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட அவர் தொடர்ந்து தனது திறமைகளை வளர்த்து கொண்டு தனக்கென தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார். இந்த நிலையில் பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் VSekhar Vadivelu குறித்து பேசியுள்ளார். அரசியல் காரணமாக விஜயகாந்தை வடிவேலு கீழ்த்தரமாக பேசினார். ஆனால் விஜயகாந்த் அவருக்கு உதவிகளையும் செய்திருக்கிறார். அப்படி அவர் மோசமாக பேசியதில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன். சரவண பொய்யன் என்ற படத்தினை நான் இயக்கினேன். அதில் எனது மகன் கதாநாயகனாக நடிக்க வைக்க இருந்தேன். ஆனால் அந்த படத்தில் வடிவேலு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க சொல்லி கேட்டேன். அதற்கு வடிவேல் ஒத்துக்கொண்டு இருந்தார். என்னை எப்படி தூக்கி விட்டார்களோ அதே போல் உங்கள் மகனையும் தூக்கி விடுகிறேன் என்று சொன்னார். நானும் அதனை நம்பி பட வேலைகளை ஆரம்பித்தேன். ஆனால் அரசியலுக்கு சென்ற வடிவேல் பிறகு நடிக்கவில்லை. இனி நடிக்கவும் மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு எனது மகன் படத்தில் விவேக் மற்றும் கருணாஸ் நடிக்க வைத்தேன் என்றார். அதனை கேட்ட ரசிகர்கள் இதுதான் வடிவேலின் இன்னொரு முகமா என்று அதிர்ச்சியுடனும் கேட்க ஆரம்பித்தனர். இருந்தாலும் மற்றவர்கள் கூறும் குற்றச்சாட்டுகளை குறித்து வடிவேல் ரியாக்ட் செய்யவில்லை.